Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே ரெடியா இருப்பீங்க எஸ்ஐ அல்டிமேட்டுக்காக. இன்னைக்கு நம்ம எஸ்ஐ அல்டிமேட்ல பார்க்க போகிறது உங்களுடைய ஃபேவரட் சப்ஜெக்டான உளவியல் தான். ஸோ உளவியல் போது மூளையெல்லாம் நல்லா ஃப்ரெஷ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க வீடியோ முன்னாடி. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணிக்கிட்டு, கூட கேட்குற கேள்விக்கு கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்க போறீங்க, அவ்வளோதானே. ஸோ உங்களுடைய வீடியோ வந்து கூட சேர்ந்து எங்கேஜ் ஆகுங்க. ஃபர்ஸ்ட் ஆன்சரை டக்கு டக்குன்னு எனக்கு முன்னாடி சொல்லணும், அப்பதான் பாரு நான் வாத்தியாரை விடவே ரொம்ப திறமையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டி சொல்லலாம், ஓகேவா? ஸோ என்னோட கூட சேர்ந்து ஆன்சர் பண்றதுக்கான வழியை பாருங்க ஃபாஸ்டா. ஸோ இன்னைக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம முதல் கேள்விகள் என்ன போறோம்னு பாத்தீங்கன்னா, வட்ட வட்டமா இருக்கக்கூடிய வெண்படத்துக்கு தான் போயிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, டீச்சர்ஸ், கிராஜுவேட்ஸ் அண்ட் உமன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்கள், பட்டதாரிகள், பெண்கள். கொஞ்சம் யோசிக்கிற மாதிரியான கேள்விதான் இல்ல, யோசிக்கிற மாதிரியான கேள்வியா இருந்தாலும் ரொம்ப சுலபமான கேள்வியும் கூட. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் என்பவர்கள் பட்டதாரி ஆகிவிட்டார்கள் என்று வந்து அடுக்களை என்பது பெண்களுக்கான இடம் அல்ல என்று பாரதியார் கூக்கிரிட்டாரோ, புதுமை பெண்கள் முளைத்து விட்டனர். பெண்கள் எல்லாரும் என்ன ஆயிட்டாங்க? கிராஜுவேஷன் கிராஜுவேட் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப பெண்கள் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். ஆனால் அனைத்து பெண்களுமே பட்டதாரிகளாக இருக்கிறார்களா என்று கேட்டால் கேள்விக்குறி. ஆமா தானே? எல்லா பொண்ணுங்களும் பட்டதாரிகள் இல்ல இல்ல ஒரு சில பேர் கிராஜுவேஷன் படிக்கிறாங்க, ஒரு சில பேர் எனக்கு நைன்த்தோட படிப்பு வரலங்க, நான் வந்து என்ன பண்ண போறேன், சாதிக்க போறேன், நான் வேற ஏதாவது துறையில சாதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, அவ்வளவுதான். சோ அப்ப எல்லா பெண்களும் பட்டதாரிகள் இல்ல, ஆனா பெண்களிலும் பட்டதாரிகள் உள்ளனர். அப்போ பட்டதாரிகள் ஒரு வட்டம் போட்டு அப்படின்னா அதுல பெண்களும் சில பேர் என்ன இருக்காங்க இருக்காங்க. அப்ப சில பெண்கள் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். பட்டதாரிகள் என்பது பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களிலும் பட்டதாரிகள் இருக்கிறார்கள். அப்ப பட்டதாரிகள் இங்க இருக்கிறதெல்லாம் ஆண்கள், இந்த வட்டத்தில் இருக்கக்கூடியவங்க பெண்கள். இந்த பெண்கள் பட்டதாரிகள் அல்லாத பெண்கள், வேறு சில துறைகளில் சாதித்த பெண்களாக இருக்கலாம், ஓகேவா? சோ அப்ப முதல்ல கொடுத்திருக்கிறது ஆசிரியர்கள். இதுதான் ரொம்ப கன்ஃபியூஸ் வரும். சார் பட்டம் பெற்றிருந்தால் தானே சார் ஆசிரியர். இப்போ ஒரு ஸ்கூலுக்கு நீ போய் டீச்சர் டீச்சிங் நீ போனா கூட குறைஞ்சது ஒரு பிஎஸ்சி டிகிரியோ அல்லது பிஇயோ என்னவோ பண்ணியிருக்கணும்ல. அப்ப பட்டம் பெற்றவர்கள் தானே ஆசிரியர்களாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா சார் ராங். எங்க இருக்கீங்க, இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க? அப்ப ஆசிரியர்கள் என்றால் நீங்கள் பார்க்கக்கூடியது பள்ளி பருவத்தில் உங்களுக்கு பாடங்களை எடுக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் ஆசிரியர்களா? நான் இல்ல. உனக்கு பரதநாட்டியம் கத்துக் கொடுத்தா அவங்க ஒரு நடன ஆசிரியர். உனக்கு இசை பயிற்சியை மேற்கொண்டு கற்றுக் கொடுத்தால் அவர் ஒரு இசை பயிற்சியாளர். சோ ஆசிரியர்கள் அதிகப்படியான உனக்கு எதை ஒருத்த யார் கத்து தரானோ உன்னை பொறுத்தவரையும் ஒரு ஆசிரியர். இப்ப நான் உனக்கு ஒரு ஆசிரியர், ஆமாவா இல்லையா? என்ன சார் நீங்க ஆசிரியரா அப்படின்னு கேட்காதீங்க, கேட்டுறாதீங்க, மானம் போயிடும். நான் உனக்கு ஒரு ஆசிரியர். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்போ பெண்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பட்டதாரி பெண்கள் மட்டும்தான் ஆசிரியர்கள் தொழில் சேரக்கூடாதுன்னு இல்ல. சோ பட்டம் இல்லாதவர்களும் சில இடத்துல என்னவா இருப்பாங்க, ஆசிரியர் இருப்பாங்க. தையல் கை பயிற்சிக்கு போறாங்க பெண்கள், டைலரிங் கத்து தராங்க ஒரு லேடி. அந்த லேடிக்கு படிக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த லேடிக்கு டைலரிங் தெரிஞ்சா போதும்.
அங்க அங்க பண்ணக்கூடிய எம்ப்ராய்டரி ஒர்க் தெரிஞ்சா போதும், அவங்க கத்து கொடுத்துருவாங்க ஈஸியா. அப்ப ஆசிரியர்கள்ல பல ஆசிரியர்கள் இருக்காங்க. அப்போ அதனால அந்த மாதிரி வட்டம் வராது, என்ன மாதிரி வரணும்? இங்க வரணும். அப்போ ஆசிரியர்கள் இங்க வருது. அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு ஏரியா தான் ஒரு பட்டதாரி பெண் ஆசிரியராக இருக்கிறார். நீங்கள் பார்க்கக்கூடிய பள்ளி ஆசிரியர், கல்லூரி பேராசிரியர் அவர்கள் எல்லாம். அப்ப இங்க இருக்கக்கூடிய வந்து ஒரு பெண் ஆசிரியராக இருக்கிறார். அவர் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்த ஒரு பெண்களாகவும் இருக்கலாம். ஓகேவா? சோ அப்ப எந்த படம் சிறந்ததாக இருக்கும் எனில் டி என்ற இந்த படம் தான் சிறந்ததாக இருக்கும். இந்த மூன்று வார்த்தைகளை விளக்குவதற்கான வெண்படமாக. இப்ப நான் ஒன்னு ஒரு கொஸ்டின் கேட்டு போறேன், கரெக்டா பதில் சொல்றீங்களா? இப்ப நான் சொல்றது ஆப்ஷன் இதுல இருக்கிறதே கொடுத்துருவோமா? வேற சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் போனா நீங்க வந்து கொஞ்சம் இதுவாயிடுவீங்க. இதுல இருக்கிற ஆப்ஷன் வச்சு உனக்கு வர மாதிரி ஒண்ணு கொடுக்குறேன் கொஸ்டின், கண்டுபிடிச்சு சொல்லுங்க கரெக்டா. நாய், பூனை, ப்ரீவியஸ் கொஸ்டின் ஆல்சோ. வளர்ப்பு பிராணிகள், நாய், பூனை, என்ன பிராணிகள்? வளர்ப்பு பிராணிகள். சார் இதுல ஆப்ஷனே இல்லைன்னு கேட்காது, இதுல இருக்கு கண்டிப்பா ஆப்ஷன். டாகு, கேட்டு, பெட்ஸ். இதுக்கான ஆப்ஷன் எதுன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டுவோம். ஓகேவா? அடுத்தது ஒரு direction sense question. Again English medium students take the screenshot. நான் எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக தமிழ் மட்டும் தான் வச்சுக்க போறேன், because எனக்கு கீழே ஸ்பேஸ் வேணும். ஸோ லோகேஷ் அவன் வீட்டிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் வடக்கு நோக்கி செல்கிறான். அப்ப வடக்கு என்பது என்ன? மேல. அப்போ லோகேஷோட வீடு இதுதான். இந்த வீட்டுல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் என்ன பண்றாரு? வடக்கு நோக்கி போறார். பதினஞ்சு கிலோமீட்டர் எதுக்கு போனாருன்னு தெரியல, போயிட்டாரு. பின் மேற்கு புறம் திரும்புகிறார். மேற்கு என்பது எந்த புறம்? இந்த புறம். மேற்கு புறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர் செல்கிறார்? பத்து கிலோமீட்டர் செல்கிறார். பின் தெற்கு புறம், தெற்கு என்பது கீழே, தெற்கு புறம் திரும்பி ஐந்து கிலோமீட்டர். உன் இஷ்டத்துக்கெல்லாம் கோடு கிழிக்க கூடாது, அது முதல்ல புரிஞ்சுக்கோ. அஞ்சு கிலோமீட்டர்னா சின்னதா கிழி, இது பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அஞ்சுனா சின்னதா கிழி, ரொம்ப உன் இஷ்டத்துக்கு நீட்டமா கிழிக்க கூடாது, புரியுதா? அது ஃபர்ஸ்ட் தம் பண்றதே தப்பாங்க தான். அஞ்சு கிலோமீட்டர் செல்கிறார். இறுதியில் இறுதி ஃபைனலா கிழக்கு புறம் திரும்பி பத்து கிலோமீட்டர். கிழக்கு என்பது இந்த பக்கமா? அப்ப கிழக்கு புறம் திரும்பி எத்தனை கிலோமீட்டர்? பத்து. அப்ப இந்த பத்தும் இந்த பத்தும் என்ன ஆயிடும்? சமன் ஆயிடும், சமம் ஆயிடும். அப்போ இந்த அஞ்சு இந்த அஞ்சுல முடிச்சிட்டார். அப்ப இந்த அஞ்சு இந்த அஞ்சு ஆயிடும். அப்ப இங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு? பத்து கிலோமீட்டர் இருக்கு. பாஞ்சுல அஞ்சு போச்சுன்னா பத்து கிலோமீட்டர். அப்ப ஆரம்பிச்ச இடத்துல இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவுல இருக்காரு. அதை தான் நமக்கு கொஸ்டினாவும் கேட்க போறாங்க. ஆனா டிஸ்டன்ஸ் கேட்கல, அவன் வீட்டிலிருந்து எந்த திசையில் உள்ளான்? இப்ப வீட்டுல இருந்து எந்த திசையில இருக்காரு? வடக்கு பக்கமா தான் இருக்காரு. ஆன்சர் என்னது? வடக்கு. ஆன்சர் என்னது? வடக்கு பக்கம். வடக்கு பக்கம் எவ்வளவு தூரத்துல இருக்காரு? பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்காரு. ஓகேவா? சோ இது ஈஸியான ஒரு கொஸ்டின் தானே, ஈஸியா அட்டன் பண்ணிடலாம்ல. இப்ப நம்ம ஒன்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? ரமேஷ், ரமேஷ் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து கிழக்கு நோக்கி எட்டு கிலோமீட்டர் போனாரு. ரமேஷ் ஆரம்பிச்ச இடத்துல இருந்து கிழக்கு நோக்கி எட்டு கிலோமீட்டர் போனாரு. பின்னாடி என்ன நினைச்சாரோ தெரியல, இடது பக்கமா திரும்பி ஆறு கிலோமீட்டர் போனாரு. எந்த பக்கமா? லெப்ட் பக்கமா திரும்பி ஆறு கிலோமீட்டர் போனார். இப்ப அவர் மீண்டும் அவருடைய ஆரம்ப இடத்திற்கு வர எத்தனை கிலோமீட்டர் வர வேண்டும்? மீண்டும் அவர் ஆரம்பித்த இடத்திற்கு வர எத்தனை கிலோமீட்டர் வர வேண்டும்? உனக்கான கொஸ்டின். மறக்காம ஆன்சர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போ. நான் போட்ட படத்தை வச்சு அது என்ன மாதிரியான கொஸ்டின்ன்றதை கண்டுபிடிச்சிட்டு இருப்பேன். இப்ப பாருங்க, நம்பர் சீரிஸ் கேட்டிருக்காங்க. கேள்வி குறியிட்ட இடத்தில் வர வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஈஸியான ஒரு நம்பர் சீரிஸ் தான், ரொம்ப கஷ்டம்லாம் இல்ல. எட்டு பதிமூணு இருபத்தி மூணு முப்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு, இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நம்பர் பாரு, முடியிறது ஒரே மாதிரி இருந்தா இந்த லாஜிக் வர்றதுக்கு பெரும்பாலும் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப பதிமூணு இருபத்தி மூணு முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு அப்படின்னா இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் எவ்வளோ? பத்து. இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் எவ்வளோ? இருபது. ஏன்னா முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு இருபது, பதிமூணு இருபத்தி மூணு பத்து. அப்ப இந்த இரண்டு எண்களுக்கும் வித்தியாசம் எவ்வளோனா எட்டுல மூணு போச்சுன்னா அஞ்சு, மூணுல ஒண்ணு போச்சுன்னா பதினஞ்சு. அப்ப பத்து பாஞ்சு இருபதுன்னு வருதா? அப்ப இதோட வித்தியாசம் என்னன்னு இருந்திருக்கும்? அஞ்சு. பதிமூணுல எட்டு போச்சுன்னா அஞ்சு. அப்போ ஆப்வியஸ்லி அடுத்து என்ன நம்பர் ஆட் ஆயிருக்கணும்? இருபத்தஞ்சு. ஏன்னா ஐந்து என்ற எண் கூட்டப்பட்டிருக்கு, பத்து கூட்டப்பட்டிருக்கு, பதினஞ்சு கூட்டப்பட்டிருக்கு, இருபது கூட்டப்பட்டிருக்கு, இருபத்தஞ்சு கூட்டப்படும் வேண்டும். எட்டோட அஞ்சு கூட்டினா பதிமூணு சார். அஞ்சு ஒண்ணு ஆறு ஏழு எட்டு. ஓகேவா சார்? எழுபத்தி மூணு கூட இருக்கு பாருங்க, தப்பி தவறி விழுந்துட போறீங்க. எழுபத்தி மூணு பாரு, நானே அவசரத்துல போட வந்தேன், தப்பு. என்ன ஆன்சர்? எண்பத்தி மூணு. அப்ப விடுபட்ட இடத்தில் வர வேண்டிய எண் எது? Eighty three. ஓகேவா? அடுத்தது study the following figure and answer the questions given below. இப்போ இதுல வட்டம் என்பது எதை உணர்த்துகிறது என்பதை தெளிவா பக்கத்துல கொடுத்திருக்காங்க. வட்டம் என்பது எதை உணர்த்துது? ஆ, நடிகர்களை உணர்த்துது. வட்டம் வந்து நடிகர்கள், சாரி வட்டம் வந்து விளையாட்டு வீரர்கள். சாரி சாரிமா, வட்டம் வந்து என்னது? விளையாட்டு வீரர்கள். செவ்வகம் தான் எதை உணர்த்துது? நடிகர்கள். முக்கோணம் எதை உணர்த்துதுன்னா மருத்துவர்கள் உணர்த்துது. Doctors, artist, player, doctors. இப்ப நம்மள என்ன கேட்டிருக்க கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, எத்தனை மருத்துவர்கள் நடிகர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களாக உள்ளனர்? How many doctors are both players and artist? டாக்டராவும் இருக்கணும், பிளேயராவும் இருக்கணும், ஆர்டிஸ்டாவும் இருக்கணும். அப்படின்னா மூணுத்துலயும் அந்த நம்பர் இருக்கணும். மூணுத்துலயும் இருக்கக்கூடிய நம்பர் எது? மூணு. அவ்வளவுதான். மூணுத்துல இருக்கக்கூடிய நம்பர் மூணு. அப்ப விடை என்னதுமா? மூணு. முடிஞ்சிடுச்சா? ஈஸியான ஒரு கொஸ்டின் தானே. அடுத்த கொஸ்டின், நிஷா. நிஷா என்பவள் சுஜாவை விட உயரம். அப்ப நிஷான்னு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த நிஷா பொண்ணு யாரை விட உயரம்? சுஜாவை விட உயரம். அப்ப எழுதிக்கோங்க, சுஜான்ற ஒரு பொண்ணை விட யார் உயரம்? நிஷா. நிஷா என்பவள் சுஜாவை விட உயரம். உயரம்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது நினா என்பவள் நிஷாவை விட உயரம். இந்த நிஷாவை விடவும் உயரம் யாரு? நினா.
நினா என்பவள் நிஷாவை விட உயரம், நிஷா என்பவள் சுஜாவை விட உயரம், நினா என்பவள் நிஷாவை விட உயரம், நிலா என்பவள் நினாவை விட உயரம். அடுத்தது பாருங்க, அந்த பேர்ல தான் கன்ஃபியூஷனே பாருங்களேன், நம்மளே குழப்பிடும். நிலா, நினா, நிஷா. நிலா என்பவள் நினாவை விட உயரம். அப்ப இவளை விடவும் உயரம் யாரு? நிலா. அடுத்தது மிஷா, பேரே பாருங்களா புதுசா இருக்கு, மிஷா. மிஷா அனைவரை விட உயரம். இவங்க எல்லாரை விட யார் உயரம்? மிஷா. இப்போ அவர்கள் உயர வரிசையில் நின்றால் யார் நடுவில் நிற்பார்? சின்னதுல இருந்து பெருசு நினைக்கவே, பெருசுல இருந்து சின்னதுல நினைக்கவே, யார் நடுவுல நிற்பார்? நினா தான் நடுவுல நிற்பார். ஏன்னா அவதான் எல்லாருக்கும் சரியா நடுவுல இருக்கக்கூடிய ஒரு பெண். அப்ப நினா என்பவள் தான் உயர வரிசை அடிப்படையில் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அமைவாள். தவறானதை தேர்ந்தெடு, ஃபைண்ட் the odd one அவுட்னு சொல்லிட்டு ஸ்கொயர், ரெக்டாங்கிள், சிலிண்டர், ட்ரையாங்கிள் கொடுத்துருக்காங்க. ஈஸி தானே? சதுரம், செவ்வகம், முக்கோணம், உருளை. எது தவறுன்னு நீங்க சொல்லுவீங்க? என்னை பொறுத்தவரையும் டக்குன்னு சொல்லலாம். So which one is wrong அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது செவ்வகம், முக்கோணம், சதுரம், உருளை இது எல்லாமே மேக்ஸ்ல நீங்க அளவியல்ல படிச்சிருப்பீங்க. மேக்ஸ்ல எதுல படிச்சிருப்பீங்க? அளவியல் இன் மென்சுரேஷன் டாபிக்ல இது எல்லாத்தையும் படிச்சிருப்பீங்க. ஆமா சார் படிச்சிருக்கோம். அதுல வந்து எப்படி தவறுன்னு கண்டுபிடிச்ச முடியும்னா, இரு பரிமாணங்கள் முப்பரிமாணங்கள்னு சொல்லுவாங்க. Two D and three D dimensional figures, two dimensional figures, three dimensional figures சொல்லுவாங்க. இப்ப செவ்வகம், முக்கோணம், சதுரம் இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்கெல்லாம் டூ டி ஃபிகர்ஸ். அதாவது இவர்களுக்கு வந்து உயரம் என்பது இருக்காது. என்ன சொல்லலாம்? நீளம், அகலம், இதை வச்சு மட்டும்தான் கணக்கு போட முடியும். ஆனா உருளை என்பதற்கு மூன்றாவது பெராமீட்டரான உயரம் சொல்லக்கூடிய ஹைட்டும் என்ன இருக்கும்? இருக்கும். அப்ப யார் இவர்கள் தெளிவா வெளியே போறதுன்னு முடிவாயிடுச்சு? உருளை. Obviously the answer is cylinder தான். Because மிச்சம் எல்லாமே டூ டி ஃபிகர்ஸ், அது மட்டும் தான் த்ரீ டி ஃபிகர். ஓகேவா? ஸோ அதை வச்சு நம்ம வெளியேற்றிட்டோம். ஸோ இப்போ ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? நம்பர் பார்த்துக்கோங்க. இதுலயும் தவறான எண் எதுன்னு தான் கேட்கறாங்க. இருநூத்தி பதினாறு, இருநூத்தி இருபத்தஞ்சு, முன்னூத்தி நாற்பத்தி மூணு, ஐநூத்தி பத்து. அதுக்கு தான் சொல்றேன், கியூப் வேல்யூலாம் பார்த்த உடனே அதெல்லாம் கியூப் அப்படின்னு தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டினுக்குலாம் ஆன்சரே பண்ண முடியும். இப்போ பாருங்க, முன்னூத்தி நாற்பத்தி மூணுன்றது யாரோட கியூப்னா ஏழுனுடைய கியூப். நூத்தி இருபத்தஞ்சு யாரோட கியூப்னா அஞ்சினுடைய கியூப். இருநூத்தி பதினாறு யாருடைய கியூப்னா ஆறுனுடைய கியூப். அப்ப இவங்க எல்லாருமே கியூபா இருக்கும்போது கியூபே இல்லாத ஒருத்தர் வந்திருக்காரு பாருங்க கியூபால இருந்து, இவரு தான் ஆன்சர். அப்ப ஐநூத்தி பத்து. ஏன்னா எட்டினுடைய கியூப் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி பன்னெண்டு. இங்க ஐநூத்தி பத்துன்னு கொடுத்துருக்காங்க. It's not a cube value. So அவரா வெளியே போயிட்டார். இப்ப நான் ஒரு கொஸ்டின் சொல்லட்டுமா? கரெக்டா சொல்றீங்களா? இப்போ இருபத்தி ஏழு, அறுபத்தி நாலு, நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி இருபத்தி அஞ்சு, இதுல யாரு தப்பு அப்படின்னு நீங்க இப்ப கரெக்டா சொல்லுவீங்களா கமெண்ட் பாக்ஸ்ல போயிட்டு? ஓகேவா? சோ மறுபடியும் அடிச்சுக்கிறீங்களோ இல்ல கரெக்டா பதில சொல்லிட்டு போறீங்களோ என்னவோ ஒண்ணு ஆன்சரை கரெக்டா சொல்லிட்டு போங்க. Which one is wrong from this numbers? ஓகேவா? எது தவறான எண்?
அடுத்தது எட்டாவது கொஸ்டின் தவறானதுதான். Radio, television, stereo, loud speaker அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? என்னென்னது? வானொலி, தொலைக்காட்சி, ஒலி சாதனம், ஒலிபெருக்கி. சரி, எது தவறுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சொல்லலாமா எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது நம்ம வந்து சொல்லிடலாம், இதுல எல்லாமே ஒரு விஷயத்தோட வந்து ரிலேட் ஆகிருக்கும். ஓகேவா? எல்லாமே ஒலி சவுண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான். எது? ஸ்டீரியோ, ரேடியோ, லவுட் ஸ்பீக்கர். இதுதான் விஷுவலா பார்க்க முடியும். ஏவியும் இருக்கும். ஓகேவா? Audio plus video. ஆனா மத்த எல்லாத்துலயுமே you just listen. எதை மட்டும் தான் லிசன் பண்ண முடியும்? ஆடியோ ஒன்லி. கேட்க மட்டும் தான் முடியும், பார்க்க முடியாது. ஆனா அதுல பார்க்கவும் முடியும், கேட்கவும் முடியும், ஆடவும் முடியும் நீங்கள். ஓகேவா? சோ தொலைக்காட்சி இதுல வெளியே போகுது. So answer is television. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டு போவோமா? எது சரின்றதை நீங்க கரெக்டா மார்க் பண்றீங்களான்னு பார்க்கலாம். சோ எதை வச்சு உன்ன கொஸ்டினை குழப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது பெஸ்ட் ஆரம்பிச்சிடுவோம். நாடுகள், நாடுகள்ல தான் நீங்க ரொம்ப தெளிவா இருப்பீங்க. ஸோ பிரேசில், ஓகேவா? Brazil, China, China, C Nepal, நேபாளம், டி இந்தியா, நம்ம இந்தியா, இந்தியா. சோ இது நிறைய பேருக்கு நிறைய முரண்பாடான கருத்துக்கள் இருக்கும். நம்ம இப்ப ஒரு யோசிச்சு ஒரு லாஜிக் வச்சிருக்கேன். இதுல யாரு தவறுன்றதை பார்த்த உடனே ஐடென்டிஃபை பண்ணலாம் தாராளமா. ஸோ யார் இதுல தவறுன்றதை தவறானவரை வெளியேற்றி எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ஒரு கொஸ்டின் பசில்ல இருந்து கேட்டிருக்கேன். ஸோ ஒரு தகவல்களை படிச்சு நீங்க என்ன பண்ணணும், விடை அளிக்கணும். So English medium take the screenshots. ஓகேவா? ஸோ நம்ம தமிழ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். இப்போ வந்து அனு பிரியா இருவரும் வரலாறு மற்றும் கணிதம் படித்தனர். அனு பிரியா ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வந்து வரலாறு ஒன்று படிச்சிருக்காங்க, கணிதம் ஒன்று படிச்சிருக்காங்க. அப்ப எந்த மாணவி எந்த சப்ஜெக்ட்ல சிறந்தவன்றதை சொல்லியிருக்காங்க. அனு பிரியா ரெண்டு பேரும் எதுல எதுல சிறந்தவங்க? அனு வரலாறு கணிதம், பிரியாவும் வரலாறு கணிதம் சிறந்தவ. பிரியா மற்றும் சோபா இன்னொரு பொண்ணு, பிரியா கூட இன்னொரு பொண்ணு யாரு சேர்றது? சோபா. பிரியாவும் சோபாவும் இருவரும் கணிதம் மற்றும் தமிழ் படித்தனர். எது எது? கணிதம் மற்றும் தமிழ் படித்தனர். அப்ப பிரியாக்கு ஆல்ரெடி கணிதம் இருக்கு. அப்ப எந்த சப்ஜெக்ட் மட்டும் எழுதுனா போதும்? தமிழ் மட்டும் எழுதுனா போதும். சோபாக்கு கணிதம் பிளஸ் தமிழ் ரெண்டுத்தையும் எழுதி வைங்க. ஓகேவா? அடுத்தது அனு மற்றும் மாலதி. அனு பேர் ஏற்கனவே இருக்கு, மாலதின்ற ஒரு புது பேரை மட்டும் எழுதிக்கோங்க. இவங்க எது எதுலெல்லாம் சிறந்தவங்கன்னா தமிழும் ஆங்கிலத்திலையும் சிறந்தவர்கள். யாரு? அணுவும் மாலதியும். அணு கிட்ட தமிழும் இல்ல ஆங்கிலமும் இல்ல, ரெண்டுத்தையுமே எழுதிக்கோங்க. தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்தையுமே எழுதிக்கோங்க. மாலதி கிட்ட தமிழ் ஆங்கிலம், அதை மட்டும் எழுதிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது மாலதி, அனு, கலா. மாலதி இருக்கு, அனு இருக்கு, கலா தான் இல்லை. ஸோ கலா பேரை புதுசா எழுதிக்கோங்க, கலா. இந்த மூவரும் அறிவியல், ஆங்கிலம், தமிழ் படித்தனர். மூவரும் அறிவியல், ஆங்கிலம், தமிழ் படித்தனர். அனு கிட்ட ஆல்ரெடி ஆங்கிலமும் தமிழும் இருக்கும், இல்லாத ஒரு சப்ஜெக்டான அறிவியலை மட்டும் எழுதிக்கிறேன். வேற யாரு? கலா. கலா கிட்ட எதுவுமே இல்லை. எது எது? தமிழ், ஆங்கிலம். ஸோ தமிழும் எழுதிக்கிறேன், ஆங்கிலமும் எழுதிக்கிறேன். வேற என்னமா? அறிவியல். ஸோ கலா வந்து இந்த மூணு சப்ஜெக்ட் படிச்சா. அடுத்தது வேற யாரை பத்தி சொன்னாங்க? மாலதியை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ மாலதியும் கூட எந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கு? அறிவியலை படிச்சிருக்கு. இப்ப நல்லா பாத்துக்கோங்க, பிரியா, மாலதி, கலா தலா மூன்று சப்ஜெக்ட் படிச்சிருக்காங்க. தலா மூணு சப்ஜெக்ட். இந்த பொண்ணு மூணு சப்ஜெக்ட் படிச்சிருக்கு, மாலதி பொண்ணு மூணு சப்ஜெக்ட் படிச்சிருக்கு, கலா பொண்ணு மூணு சப்ஜெக்ட் படிச்சிருக்கு. ஆனா சோபா எத்தனை சப்ஜெக்ட் தான் படிச்சிருக்கு? ரெண்டு. அனு தான் பெஸ்ட், எல்லா சப்ஜெக்டும் படிச்சிச்சு, அஞ்சு சப்ஜெக்ட். ஓகேவா? அப்ப அனு தான் அதிகமான பாடப்பிரிவுகளை படித்தார். கலா தான் சாரி சோபா தான் இருப்பதிலேயே குறைவான பாடப்பிரிவுகளை படித்தார். பிரியா, மாலதி, கலா மூவரும் தலா மூன்று மூன்று பாடங்களை படிச்சாங்க. இதுல உன்ன ஒரு கொஸ்டின் ஸ்பெசிபிக்கா கேட்கலாம், யார் வரலாறு, கணிதம், தமிழை மட்டும் படித்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, வரலாறு, கணிதம், தமிழை மட்டும் படித்த பெண் யாரு? பிரியா. இப்படின்னு நீங்க ஆன்சர் பண்ணலாம். இப்போ அந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்கலாம். என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா அழிஞ்சிடும். நம்ம கீழே கொஸ்டின்ஸ் போக போறோம். ஸோ கீழே வந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இவர்களில் யார் அதிக பாடங்களை படித்தவர், இவர்களில் யார் குறைவான பாடங்களை படித்தார் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. Who read the sorry who study the maximum number of subject, who study the minimum number of subjects தான் கேட்டிருக்காங்க. மேக்ஸிமம் யார் படிச்சது? அனு, எல்லாருக்குமே தெரியும், அஞ்சு சப்ஜெக்ட் படிச்சுச்சுல. யாரு குறைவா படிச்சது? ஷோஃபா. ஏன்னா ஷோஃபா எத்தனை தான் படிச்சது? ரெண்டு தான் படிச்சது. ஓகேவா? ஸோ ரெண்டு கேள்விக்குமே ஆன்சர் முடிஞ்சிச்சுல ஈஸியா. ஸோ அவ்வளவுதான். இன்னைக்கு எஸ்ஐ அல்டிமேட் ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. நான் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்கும் கூட சேர்ந்து ஆன்சர் பண்ணிடுங்க. கரெக்டாக கமெண்ட் பாக்ஸ்ல ஆன்சர் பண்ணிட்டு போங்க. ஓகேவா? உங்களுக்கான எக்ஸ்ட்ரா ஒரு கொஸ்டின் லாஸ்ட்டாக கேட்டு போறேன். இந்த கொஸ்டினுக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டு போங்க. இது வந்து ஜிஎஸ் பார்ட்ல இருந்தான ஒரு கொஸ்டின். ஓகேவா? ஸோ எவ்வளோ ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாம். வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே, உலக சுற்றுச்சூழல் தினம் என்னைக்கு? என்னது? வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே என்னைக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே, உலக சுற்றுச்சூழல் தினம். ஸோ நல்ல ஒரு முக்கியமான தினம், இந்த மாதம் தான் வந்திருக்கும். ஸோ மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்கள். ஓகேவா? So comment your answer. Thank you.